காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் முதலமைச்சரின் மனைவி durga stalin சுவாமி தரிசனம். பாதுகாப்பு கெடுபிடிகள் ஏதுமின்றி அமைதியாக பக்தர்களோடு பக்தராக வந்து காஞ்சி காமாட்சி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு சென்றார். சக்தி பீடங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களில் இருந்து நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கானோர் வந்து தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த ஒரு வார காலமாகவே ஐயப்ப பக்தர்கள், மேல்மருவத்தூர் பக்தர்கள் என கட்டுக்கடங்காத கூட்டம் கோவிலுக்கு வந்து காமாட்சி அம்மனை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமையொட்டி இன்று 6 மணி அளவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மனைவி durga stalin Kanchi Kamakshi Amman கோவிலுக்கு வருகை புரிந்தார். காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்த durga stalin-ஐ கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்று அழைத்து சென்று சுவாமி தரிசனம் செய்ய வைத்தனர். காமாட்சி அம்மன் தரிசனம் செய்த durga stalin சிறப்பு வழிபாடு செய்ய பூஜை பொருட்களை வழங்கியதை தொடர்ந்து கோவில் ஸ்தானிகர்கள் சிறப்பு அர்ச்சனைகள் செய்து பிரசாதங்களை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலை வலம் வந்து கொடிமரம் அருகே நின்று சிறிது நேரம் வணங்கிவிட்டு புறப்பட்டு சென்றார். காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகை புரிந்த durga stalin எந்தவித பாதுகாப்பு கெடுபிடிகளும் இல்லாமல் பக்தர்களோடு பக்தராக சுவாமி தரிசனம் மேற்கொண்ட சம்பவம் கோவிலுக்கு வந்திருந்து அடையாளம் கண்டு கொண்ட பக்தர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.